மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கான காதல் எப்படி இருக்கும்னு பார்க்க போகிறோம். இவங்க love, romance, அதே போல் ரிலேஷன்ஷிப்பு, அதுக்கப்புறம் காதலுக்கு முன் பின் எப்படிலாம் இருப்பாங்க, இவங்ககிட்ட என்ன மாதிரியான குணங்கள் இருக்கும், இவங்க பார்ட்னர்கிட்ட எப்படி நடந்துக்குவாங்க, என்ன எதிர்பார்ப்பார்கள் அப்படின்லாம் நம்ம வந்து இந்த பதிவில் அழகாக பார்க்கலாம். மிதுன ராசி கால சக்கரத்தின் மூன்றாம் இடம் கலைகளை குறிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் நிறைய ரசனை உடையவர்கள், இது தைரியம் வீரியம் தைரியமாகவும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ இவங்களுக்கு காதல் வர்றதுக்கு வந்து கசக்குமா என்ன? காதல் வந்து வரக்கூடிய ராசின்லாம் ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப அத்தி பூத்தார் போல இருக்குது காதலா அப்படின்னு அவங்களுக்கு ஒரு வேப்பங்காய் மாதிரி கசக்குது. அதெல்லாம் வந்து அவங்க பிறப்பு ஜாதகத்தினுடைய அமைப்பை பொறுத்து காதல் இவர்களுக்கு வரும், தாராளமாக வரும். ஏன்னா காற்று ராசி, உபய ராசி, கால சக்கரத்தின் மூன்றாம் இடம் சொல்லியாச்சு. அதுவே வந்து இன்ப ராசி, காம திரிகோண ராசி. அப்ப இவங்க காதல்னு ஒன்று பண்ண மாட்டாங்க. பண்ணிட்டாங்கன்னா அந்த காதலை வந்து ரொம்ப டீப்பா நல்லா வந்து ஆழமாய் காதலிக்கக்கூடியவர்கள். எந்த சூழல்லையும் காதல்னு வந்துட்டாலும் காதலிக்கிறவங்களையும் விட மாட்டாங்க. எல்லா பிரச்சனைகளையும் ஃபேஸ் பண்ணக்கூடியவர்கள். இவர்களுடைய வேகமும் அதே போல ஆர்வமும் அதிகம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்களுக்கு வந்து நல்ல ரசனை மிக்கவர்கள். எப்படி வந்து ஒரு எல்லா விஷயங்கள்லையும் ஒரு இயற்கை ஆகட்டும், இல்லை ஒரு உயிருள்ள பொருள், உயிரற்ற பொருள், எந்த பொருளாக இருந்தாலும் கலைநயத்தோடு ரசிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வந்து love பண்ணாங்கன்னா, love பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய பேர் ஒரு சிலரை சொல்லியிருக்கோம், ரொம்ப யோசிப்பாங்க, வீட்டில் பார்த்தாலே போதும் அதை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் உண்டு. அது ஒரு சொற்ப பேர் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் வந்து இவர்கள் ரசிக்கும் தன்மை உடையவர்கள் சொல்லியாச்சு. இவங்க அப்படியே சப்போஸ் வந்து இவங்க காதலில் ஈடுபட்டாலும் அந்த காதலை வந்து அவங்க பிடிச்சவங்க கிட்ட வந்து டக்குன்னு போய் சொல்லிடுவாங்க, வேகமாக போய் சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். எதையும் முன்ன பின்ன யோசிக்க மாட்டாங்க. பின்னாடி அது எப்படி நம்மளுக்கு ரிசல்ட் தரப்போகுது, ப்ளஸ் ஆர் மைனஸ் என்பதை கூட அறியாமல் அதை டக்குன்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி இவங்க காதலிக்கிறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ரொம்ப நம்ப மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. நிறைய வந்து வெரிஃபிகேஷன் வந்து பண்ணக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு சந்தேக கண் இவங்க உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் அதை சந்தேக கண்ணே சொல்ல முடியாது. மற்றவங்களை பற்றி இவங்களுக்கு ஒரு ஆராய்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும். யாராவது ஒரு ரெண்டு பேர் பேசுனாங்க கூட இவங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு love relationship இருக்குமான்னு ரகசிய பார்வையோடு பார்த்து கொண்டிருப்பார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு ஆய்வு இருந்துக்கிட்டே இருக்கும், அவங்க பார்வையாகட்டும் அவங்க அறிவியலாகட்டும். ஏன்னா ரொம்ப இன்டலெக்சுவல், ரொம்ப அறிவுசார் திறமை உடையவர்கள். நுண்ணறிவாக இவருடைய மூளை வேலை பார்க்கும். புதனுடைய வீடு அல்லவா, புதனே வந்து நட்புக்குரிய கிரகம், காதலுக்குரிய கிரகம் அப்படின்னு வந்து சொல்லிட்டோம். அதையும் தாண்டி இவங்களுக்கு வந்து அனைத்துலேயுமே வந்து ஒரு அறிவு சார்ந்து இதனால என்ன அப்படின்ற ஒரு ஆய்வு கண்ணோட்டம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய நான் நல்ல அறிவு உடையவர்கள். அதே போல் ஆன்மீகத்திலேயே ஒரு சிலருக்கு நாட்டம் இருக்கும், நல்ல கல்வி பயிலக்கூடியவர்கள் சொல்லலாம். இவங்க பெரும்பாலும் என்ன மாதிரியான துறைகள்லாம் இருக்காங்கன்னா அக்கௌண்ட்ஸு, கம்ப்யூட்டர், காமர்ஸு, நிர்வாகம், ஆசிரியர் தொழில் செய்பவர்கள். அதே போல் ஜோதிடமும் சொல்கிறாங்க, மார்க்கெட்டிங், கமிஷன் ஃபீல்ட்லேயும் கூட இருப்பாங்க. எழுத்தாளர், பத்திரிகை, அதே போல் சினி ஃபீல்ட்லேயும் இருப்பாங்க. சினி ஃபீல்டெல்லாம் இருந்துட்டாங்கன்னா இவங்களுக்கு நிறைய ரசிகர் பட்டாளம் இருக்கும். நல்ல பேர், புகழ், மதிப்பு, மரியாதை, ஒரு ரசிகர் மன்றம் இருக்கக்கூடிய அளவுக்கு இவங்க ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். நண்பர்கள் வந்து இவங்களுக்கு நிறைய இருப்பாங்க. இருந்தாலும் அந்த நண்பர்கள் வந்து இவங்களுக்கு உதயக்கூடியவர்களா, நம்பிக்கைக்குரியவர்களானா அதெல்லாம் வந்து கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம். அதே போல் இவங்களுக்கு வந்து பார்ட்னர் மேலே love பண்ணிட்டாங்கன்னா பார்ட்னர் வந்து இப்படிலாம் இருக்கணும் அப்படின்ற நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் இருக்கும் அவங்களுக்குள்ள. இப்படிலாம் இருக்கணும்லாம் ஒரு வடிவமைத்து வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி வந்து அவங்க நினைக்கிறாங்கன்றத கூட வெளியில தெரியாது. அவங்க இந்த மாதிரி அவங்க கிட்ட எதிர்பார்க்குறாங்கன்றத கூட வெளியில் காட்டிக்கொள்ளாதவர்கள். love பண்ணாங்கன்னா கூட ஒரு சிலர்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வெளில சொல்ல மாட்டாங்க. ஐயோ எனக்கு தெரியவே தெரியாத, ரொம்ப நாள் வந்து இவர் ஒரு ஃப்ரெண்டாக தானே பேசிகிட்டு இருந்தாரு, இவர் love பண்ணுறாரா அவங்கள அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே போல் அடுத்தவங்களையும் வந்து இவங்க பார்ப்பாங்க. இவங்க என்ன அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிறாங்களே, இவங்க என்ன love பண்ணுறாங்களா, இவன் ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, ஒரு ரகசிய பார்வை, ஒரு ஏழாவது அறிவுன்னு கூட சொல்லலாம், ஒரு ஆய்வு பார்வை இவங்க கிட்ட இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதே போல இவங்க வந்து நிறைய ஒரு அறிவு சார்ந்து இவங்களுக்கு நிறைய ஒரு ஆர்வம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். யாருக்குன்னா ஒரு நாலேஜாக இருக்கிறாங்க, ஒரு அறிவாக இருக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து ரொம்ப அவங்க கிட்ட வந்து ஒரு ஆர்வம் வந்துடுது அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல ஒரு திறமையாக இருந்தாலும் சரி, ஒரு அறிவாக இருந்தாலும், ஒரு நாலேஜை வந்து இவங்க எதிர்பார்த்தாலும், ஃபிசிக்கல் ஒரு அட்ராக்ஷன் இருந்தாலும் கூட இவங்க மைண்டு கனெக்டிவிட்டி ஒருத்தவங்க கிட்ட செட் ஆச்சுன்னா அங்கே சீக்கிரம் போய் கனெக்ட் ஆயிடுறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் எதிராளியை இவங்க love பண்ணிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க லவ்வர்ஸை வந்து எப்படிலாம் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணலாம்னு ரொம்ப யோசிப்பாங்க. அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும், அவங்களுக்கு எப்படிலாம் செஞ்சால் அவங்கள வந்து நம்ம வந்து அவங்கள கவரலாம், அவங்களுக்கு வந்து செய்யும் இதெல்லாம் இவங்க எப்படிலாம் செய்வாங்கன்னா, அவங்க எப்போ எதிரில் இருக்கிறவங்களே அவங்க பார்ட்னரே வந்து அப்படியே வந்து அட்மையர் ஆயிடணும். எப்படின்னா, என்ன இவ்வளோ நல்லா இருக்கே, இவ்வளோ சூப்பராக இருக்கே, இதுக்கு மேலே யாரும் சான்ஸே கிடையாது, இந்த அளவுக்கு வந்து இந்த காரியத்தை செய்யறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும், எப்படி நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இவங்க வந்து எதிராளியுடைய உள்ள உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற மாதிரி அவங்களை இம்ப்ரெஸ் பண்ண நினைக்கக்கூடியவர்கள். அந்த மாதிரி இவங்க வந்து நடந்துக்கவும் செய்வாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். பார்த்து பார்த்து பூர்த்தி செய்வாங்க எதிரில் இருக்கவங்க கிட்ட. ஆனால் இவங்க இப்படிலாம் செய்கிறாங்களே நம்ம வந்து இவங்க லேசில் எடை போட்டுறக்கூடாது. அதற்கு அதிகமாக நம்ம கிட்ட இருந்தும் வந்து அவங்க எதிர்பார்ப்பாங்க. இது வந்து ஆண்களுடைய மனநிலை வந்து அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் இவங்களுக்கு வந்து நிறைய பார்ட்னருக்கும் இவங்க வந்து நிறைய மதிப்பு மரியாதை வந்து கொடுக்கக்கூடியவர்கள். இவங்க அழகை வந்து அதிகப்படியாக ரசிக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறோம். இவங்க அழகை ரசித்தாலும் இப்போ இவங்களுக்கு வந்து ஒரு கல்யாணம் ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு லவ்லேயே வந்து இவங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி ஒரு லவ்வை சக்ஸஸ் பண்ணிடுறாங்க, லவ்வை வந்து ப்ரப்போசல் பண்ணி அங்கே ஓகேவாயிடுது. அப்படி இருந்தாலும் இவங்க வந்து வெளியில் போகும்பொழுது மற்றவங்க யாருன்னா அழகாக இருந்தால் அவங்களையும் பார்ப்பாங்க. நம்ம இதில் சொல்லுவோம்ல, சைட் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இவங்க காதல் செய்தாலும் செய்யாட்டிலும், இல்லை துணை கூட இருந்தாலும் இல்லாட்டிலும், இவங்க அவங்க கூடவே இருந்தாலும் தைரியமாக அடுத்தவங்களை பார்க்கக்கூடியவங்க. ஏன்னா இவங்க வந்து தப்பு சொல்ல முடியாது, இது அவங்களுடைய நேச்சர். இது வந்து அவங்க வந்து என்ன சொல்றது, அவங்களுடைய கலாரசைன்னு தான் அவங்கள எடுத்துக்கணும். அழகாக கண்டா இவங்க ரசிச்சிருவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வந்து அவங்க romance எப்படி வெளிப்படுத்துறாங்க, அது வந்து ஒரு எக்ஸ்பிரசிவாக இருக்குமா அப்படின்னு பார்த்தா, இவங்க வந்து ஒரு அன்பா பேசியோ இல்லை அப்படியே ஒரு கொஞ்சியோ இல்லை ஒரு ஆக்ஷனில் அப்படியே ஒரு ஹீரோ மாதிரி romance பண்ணுறதோ அப்படிலாம் இருக்காது. இவங்க வந்து அவங்களுக்கு தேவையானதை வந்து பூர்த்தி செஞ்சு அதன் மூலியம் வந்து இவங்களுடைய அன்பை வெளிப்படுத்துறாங்கன்னு சொல்லலாம். அதே போல் இவங்க வந்து திருமணத்திற்கு ஆயிடுது, ஒரு திருமணம் ஆயிடுறாங்க, ஒரு இவங்களுக்கு அதே ஒரு ஆளை வந்து மனதில் நினைத்தவங்களே கல்யாணம் பண்ணிடுறாங்க. இல்லை இவங்க கல்யாண உறவுக்கே சாதாரணமாக போனால் கூட அந்த திருமணத்தில் வந்து இவங்க வந்து துணிச்சல் லோடு எல்லா காரியங்களும் திருமண வாழ்க்கையில வந்து ஆஃப்டர் லைஃப் வந்து இவங்க ரொம்ப துணிச்சா எல்லா காரியத்தையுமே செஞ்சிருவாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து பொறுப்புகள் வந்து ஜாஸ்தி, இவங்களாகவே வாலண்டியரா அந்த பொறுப்புகளை எடுத்து செய்வாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். காதலில் பண்ணாலும் அந்த பொறுப்புணர்வுகள் ஜாஸ்தி. அதே போல் தேவைப்பட்டவங்களுக்கு அந்த டைமுக்கு ஒவ்வொருத்தருடைய தேவைகளை வந்து பூர்த்தி செய்வதெல்லாம் இவங்களுக்கு வந்து ரொம்ப பிடித்த விஷயம். அந்த மாதிரி இவங்க கவனிக்கவும் செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து எல்லாத்துலேயுமே, இது புதனுடைய வீடு அல்லவா, இவங்க வந்து எல்லாத்துலேயுமே வந்து ஒரு புதுமையை எதிர்பார்க்கக்கூடியவர்கள். இவங்க என்ன பண்ணுவாங்க, டே டு டே லைஃப்ல இல்லை எல்லா விஷயங்கள்லையுமே அவங்க வாழ்க்கை விஷயங்களாகட்டும், இல்லை அவங்க பார்ட்னர் ஆகட்டும், அவங்க மனைவி கிட்ட ஆகட்டும், இவங்க டே டு டே லைஃப்ல வந்து இவங்க வந்து ஒரு புதுமையை எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனாலேயே வந்து இவங்களுக்கு வந்து எல்லாமே ஒரு என்ன சொல்ல அப்டேட்டடாக இருக்கணும். எல்லா விஷயங்கள்லையும் அப்டேட்டடாக இருக்கும்போது இவங்களுக்கு வந்து அங்கே ரொம்ப ஆர்வம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த மிதுனராசி ஆண்களே வந்து அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. அவங்க எல்லா விஷயத்துலையும் புதுமை விரும்பிகள். ஏன்னா புதன் இல்லையா, புதன் வந்து நாலேஜபிள் வேற, அந்த அறிவுக்கு தீனி போடுற மாதிரியும், அதே போல இது கலாரசனைன்றதுனால அவங்களுக்கு வந்து எப்பவும் வந்து எல்லாத்துலேயுமே ஒரு வெரைட்டியை வந்து எதிர்பார்க்குறாங்க. ஒரு புதுமையும் ஒரு அட்ராக்ஷன், ஒரு ஸ்பெஷல் அட்ராக்ஷன் இருக்கணுன்றதையும் இவங்க எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் இவங்க வந்து யாரையும் அவ்வளோ எளிதில் நம்புறதுல நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். துணைக்கிட்ட கூட அந்த அளவுக்கு வந்து இவங்க அந்த மாதிரி இருக்கிறாங்க. அவங்களுக்கு பிடிச்சாதான் வந்து அந்த இடத்துல அவங்களுக்கு மனம் லயிக்கும். பிடிக்கலன்னா அவங்கள வந்து அந்த பக்கம் திரும்ப மாட்டாங்க. பிடிச்சிருச்சுன்னா அவங்கள வந்து முழுமையாக நம்பக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செஞ்சாலும் கூட திருமண வாழ்க்கையில வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க, முதல் love பண்றதுக்கு முன்னாடி நம்ம காதலிக்கும் போது என்ன பண்ணுவாங்க, இல்லை ஒரு காதலே வந்து இவங்களுக்கு ஏற்பட்டுருது அப்படின்னும் பொழுது அந்த காலகட்டம் இவங்க வந்து அறிவுசாலி, திறமசாலி, நான் ரொம்ப ஷார்ப்பு, ஸ்பீடு என்று அனைத்தையும் வந்து அவங்க செயலியே காட்டுவாங்க. ஆனால் அவங்களுடைய romance லைஃபு, அவங்களுடைய திருமண வாழ்க்கையெல்லாம் பார்த்தா அவங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்க லைஃப்பில் அவங்க romance எப்படி இருக்கும் கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கையில் அப்படின்னு பார்த்தாங்கன்னா எல்லாமே செய்வாங்க, பார்த்து பார்த்து செய்வாங்க. நான் அதை பண்ண இதை பண்ணேன்னு அதை வந்து சொல்லி காட்டக்கூடியவர்களும் இவர்கள் தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வந்து நிறைய வந்து அன்பு இருந்தாலும் அந்த அன்பை வந்து செயல் மூலம் வெளிக்காட்டுவாங்க. அதை வந்து அவங்க வார்த்தையால் வெளியே காட்டுறதுல நம்ம சொல்லியிருக்கோம். அப்படி இருந்தாலும் இவங்களுக்கு வந்து எதிர்பார்ப்பு நிறைய இருக்குது இல்லையா, அந்த எதிர்பார்ப்புகள்லாம் பூர்த்தி ஆகாத போது அவங்களுக்கு கொஞ்சம் கோபமும் வந்து வெளிப்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வந்து அந்த எதிர்பார்ப்பு ஏமாற்றம் ஆகும்போது அவங்க தன்னைத்தானவே நேசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்களுக்கு அந்த வாழ்க்கையில வந்து ஒரு சலிப்பும் ஏற்பட்டுருது. அதனால இவங்க பார்ட்னரோ இல்லை இவங்க நண்பர்களோ எப்பவுமே வந்து இவங்களை வந்து ஒரு உற்சாகப்படுத்துற மாதிரி, இவங்களுக்கு ஒரு புது புது விஷயங்களை இவங்ககிட்ட பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்கும்போது இவங்களுக்கு லைஃப் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் இவங்க வந்து யார்கிட்ட ரொம்ப அட்ராக்ஷன் ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாலேஜ் இருந்தால் அவங்கக்கிட்ட வந்து இவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் அட்ராக்ஷன் வந்துடுது. அதே போல் இவங்களுக்கு அவங்கக்கிட்ட வேற என்ன இவங்கக்கிட்ட இருக்கு, ஒருத்தர்கிட்ட ஒரு தனித்தன்மை என்ன இருக்குது, அதை பார்த்து இவங்க வந்து மயங்கிடுறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் அழகு, ஃபிசிக்கல் அட்ராக்ஷன்லாம் இவங்க வந்து எதிர்பார்க்குறாங்க. ஒரு அறிவும் ஒரு ஸ்பெஷல் அட்ராக்ஷனும் இருந்தால் இவங்களை சீக்கிரம் வந்து நம்ம வசப்படுத்திடலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே வந்து என்னன்னா அந்த ஒரு உறவு அப்படின்னு போயிட்டாங்கன்னா இவங்களாகவே வாலண்டியராக அந்த வந்து அந்த உறவை வந்து நல்லா பார்த்து பார்த்து கவனிக்கிறதும், அந்த பொறுப்புகளை வந்து இவங்க எடுத்துக்கிறதும், அவங்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா பணிவிடைகளையும் வந்து கரெக்டாக செய்யறதும், இதில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரம் திருவாதிரை இருக்கும், அது ஒரு வீட்டில் இருந்தால் போதும், எல்லாருடைய தேவைகளையும் பார்த்து பார்த்து பூர்த்தி செஞ்சிடும். ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த திருப்பி அந்த இது கிடைக்குமானா அது ரொம்ப கம்மி தான். அவங்களுக்குன்னு ஒரு விஷயம் வரும்போது இந்த மிதுன ராசிக்கு மற்றவர்களுடைய உதவி வந்து கிடைப்பது அரிதாகவே காணப்படுகிறது. மிதுன ராசி ஆண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகாத போது விரக்தி அடைஞ்சிடுறாங்க. நிறைய கருத்து மோதல்கள் வரும். அதே போல மிதுன ராசி உங்களை கவனிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதிலுக்கு நீங்க வந்து நல்லா கவனிச்சிடணும். கவனிக்கலன்னா எங்கேயோ நீங்க ஒரு இடத்துல அவங்க கிட்ட மாட்ட போறீங்க என்பதை வந்து நீங்க தெரிந்து கொள்ளலாம். மற்றபடி அவங்க வந்து அனைத்து வகையிலும் சிறப்பானவர்களே. அவங்கள தேர்ந்தெடுக்கலாமா அந்த ஆணை எங்களுடைய லைஃப் பார்ட்னரா அப்படின்னா தாராளமாக தேர்ந்தெடுக்கலாம். அவங்க வந்து பொறுப்புணர்வு மிக்கவர்கள், பாசம் மிகுந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நம்ம வந்து இந்த ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் வேரியேஷனாக இருக்கும். பெண்களும் பார்த்தீங்கன்னா மோரோவர் வந்து இதே மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் என்னன்னா அவங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யும் நோக்கம் அதிகமாக இருக்கும், குடும்பத்துக்கு உதவியாக இருக்கக்கூடியவர்கள். அதே போல் காதலில் வந்து அவசரப்பட்டு முடிவெடுத்துடுறாங்க. அவசர அவசரமாக முடிவெடுத்துட்டு அவதிப்படுபவர்களும் இவர்களே அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ரொம்ப கவனமாக முடிவெடுக்கணும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் வந்து நிறைய கஷ்டப்படும். அவசரமாக காதலிச்சு ஒரு சிலர்லாம் வந்து இந்த பள்ளி பருவத்திலேயே இல்லை காலேஜ் பருவத்திலேயே அந்த படிப்பையே டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்க. பெற்றோர்களை எல்லாம் மீறி பின்னாடி அவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டமாயிடும். ஏன்னா அது சுக்கிரன் தோஷம் பெற்ற நட்சத்திரம். அதனால இந்த ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நிறைய வந்து அவங்க அவசரப்படாமல் முடிவெடுக்கணும், நிதானிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மற்ற இரண்டு நட்சத்திரங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிருகசீரிஷத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு குழந்தை பிரச்சனை இருக்கும். அதே போல் புனர்பூசம் வந்து தொழில் சார்ந்த பிரச்சனையை வந்து எதிர்கொள்ளும். இந்த திருவாதிரை தான் அந்த உறவு சார்ந்த பிரச்சனைகள் வந்து அதிகப்படியாக எதிர்கொள்ளும். அதனால மிதுன ராசியை பொறுத்த வரைக்குமே ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள போகிறோம், ஒரு லவ்வுக்குள்ளே போகிறோன்னும் போது கொஞ்சம் கவனம் வந்து அதிகமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதே போல் இவங்களுக்கு வந்து ரொம்ப ஆர்வம் மிக்க ராசி, ஏற்கனவே ஒரு வேகம் கொண்ட ராசின்னு சொல்லியிருக்கிறோம். இந்த ஆர்வம் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி ரொம்ப வந்து யாரையாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங் பர்சனை பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு அவங்க மேலே ஒரு ஈர்ப்பை கொண்டு வந்துடும். அந்த இவங்களுடைய ரசனையும் வந்து அங்கே ஒத்து போயிடுச்சுன்னா அங்கே ஆர்வம் அதிகரித்து அந்த ஆர்வமே வந்து ஒரு அன்பாக மாறி அது வந்து காதலாக மாறுது. அந்த காதல் வந்து இவங்களுக்கு வாழ்க்கையாகவும் ஒரு சிலருக்கு வந்து கன்வெர்ட் ஆகிடும். அப்போ அந்த கன்வெர்ட் ஆகும்போது நம்மளுக்கு தசாபுத்தி சிறப்பாக இருந்துச்சுன்னா அந்த வாழ்க்கை வந்து நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக அமையும். இல்லை நம்மளுக்கு சிறப்பாக அமையலைன்னா மைனஸ் ஆகிடும். இதெல்லாம் வந்து அவங்கவுங்க சுய ஜாதகத்தை பொறுத்து தான். சரி, இப்போ வந்து இவங்க வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே போயிடுறாங்க, கல்யாணமாக ஆயிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப வந்து மற்றவங்களுக்கு வந்து அவ்வளோ வந்து ஒரு உதவிகரமாக இருக்கக்கூடியவர்கள். அவங்க முன்னேறுவதற்கு அதே மாதிரி ஒரு குடும்பத்தை ஆர்கனைஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது, இதெல்லாம் இவங்க கிட்ட இருக்கிற ஒரு ரொம்ப சிறப்பான குணங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் இவங்க கிட்ட வந்து எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். இவங்க எவ்வளோக்கு எவ்வளோ வந்து மற்றவங்களுக்கு செய்கிறாங்களோ அதே போல் இவங்ககிட்ட எதிர்பார்ப்பும் ஜாஸ்தியாக இருக்கும். இது என் ஃபேமிலி, என்னுடைய கணவர், இதுதான் என் லைஃப் என்ற எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே போகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்களுக்கு வந்து கருத்துலாம் இவங்களுடைய கருத்துக்கு எதுவும் ஒத்து வரலன்னா அங்கே வந்து ஆர்கியூமெண்ட்டும் வந்து நிறைய வரும். குடும்பத்துக்காக போராடி கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. அந்த குடும்ப முன்னேற்றத்திற்காக அவ்வளோ பாடுபடக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் குடும்ப பொறுப்புகளை வந்து இவங்க எடுத்து செல்வதில் வல்லவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய கோபம் வரும் இவங்களுக்கு. ஏன்னா இவங்க எண்ணங்களுக்கு மாற்று கருத்துலாம் அங்கே நிகழும்போது அந்த கோபம்லாம் வந்து நியாயமான கோபமாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க கோவப்பட்டாங்கன்னா யாரும் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த கோபத்தை வந்து தணிக்க முடியாது. இவங்க ஃபேமிலினாலும் ஒரு அன்புனாலும் ஒரு காதல்னாலும் அந்த கணவருடைய நெருக்கம் அப்படின்னா கூட ஒரு உறவுன்னா கூட அதுலெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படுறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வந்து குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தர் தேவையையும் வந்து பார்த்து பார்த்து பூர்த்தி செய்வாங்க. குறிப்பாக அந்த திருவாதிரை ஆணு கூட நான் சொல்லியிருப்பேன். இந்த திருவாதிரை ஒரு குடும்பத்தில் இருந்ததுன்னா அது அப்படியே அந்த குடும்பத்தையே அப்படியே கட்டி இழுத்து சென்றுடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் அவங்க அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து ஒவ்வொருத்தர் தேவையும் பூர்த்தி செய்யும்போது அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மதிப்போ மரியாதையோ இல்லை அப்படின்னு அவங்க அந்த இடத்துல இருந்து பின்வாங்குறாங்க. பின்வாங்கும் போது மற்றவங்களுக்குலாம் ஒரு இதுவாக இருக்கும். ஏன்னா எவ்வளோ நாள் நல்லா தானே செஞ்சேன், இப்போ என்ன ஆச்சு உனக்கு, நீ எனக்கு செய்ய மாட்ற அப்படின்னு ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனையும் வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வாலண்டியராக போய் அவங்க தாய் குடும்பமாக இருந்தாலும் சரி, கணவனுடைய குடும்பமாக இருந்தாலும் சரி, அப்படி பார்த்து பார்த்து ஒவ்வொருத்தருடைய தேவையையும் பார்த்து பார்த்து நேரத்துக்கு எல்லாமே செய்வாங்க. அவங்க மாதிரி உதவி வேற யாரும் கூட இருக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் அவங்களுக்கு ஒரு அவமானமோ இல்லை அவங்கள வந்து அங்கே ஒரு மதிக்காத தன்மையும் நடக்கும்போது அவங்க ரொம்ப வந்து மனவேதனையும் வலியும் வந்து பெற்றுடுறாங்க. அதுலேருந்து அவங்க மீண்டு வர்றது வந்து கொஞ்சம் கஷ்டமாயிடுது அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க பெரும்பாலும் வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங் பர்சன் சொல்லிட்டோம். இவங்களுக்கு அதோட வேகமும் ஜாஸ்தியாக இருக்குது. இவங்களுடைய எதிர்பார்ப்பு, ஏன்னா நம்மள மாதிரியே இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த எதிர்பார்ப்பானது கணவர்கிட்டையும் வந்து அந்த எதிர்பார்ப்பு இவங்க அதிகமாக வச்சுக்கிறாங்க. அதே போல் ஒரு காரியம் இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே வந்து முன்னாடியே வந்து பிளான் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி இல்லாத போது இவங்க வந்து அதிகப்படியாக அங்கே வந்து ஒரு மனவேதனையும் மன கஷ்டமும் படுத்து அந்த இடத்துல இருந்து பின்வாங்கிடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த எதிர்பார்ப்பை மட்டும், அதிகப்படியான எதிர்பார்ப்பை மட்டும் இவங்க குறைச்சி கொண்டாங்கன்னா இவங்க வாழ்நாள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மற்றபடி இவங்கள மாதிரி வந்து ஒரு குடும்பத்தை பொறுப்பாக எடுத்து செல்வது மற்றவர்களாக கூட முடியாது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ ஒரு மிதுனராசியில் இருக்கிற ஒரு பெண்ணை வந்து நம்ம வந்து ஒரு லவ்வராக எடுத்துக்கலாமா, இல்லை அவங்க வாழ்க்கை துணையாக ஆக்கிக்கலாமா அப்படின்னு யோசிக்கிறவங்கெல்லாம் தாராளமாகவே எடுத்துக்கலாம். ஏன்னா இவங்க வந்து அந்த அளவுக்கு வந்து நாலேஜபிள் பர்சன் வந்து நம்ம சொல்லிட்டோம். இவங்க வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கிறாங்கன்னா அந்த குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸில் பண்ணுறோன்னா அந்த பிஸ்னஸுக்கு இவங்க உதவி பண்ணுறதும், அந்த ஒரு குடும்பத்தை வந்து ஒருங்கிணைத்து ஆர்கனைஸ் பண்ணி எல்லா விஷயங்களில் வழி நடத்துறதும், அதே போல் நல்ல ஒரு புது புதுமான ஐடியாக்களை கொடுக்கறதும், அறிவுசார் தன்மை இன்டலெக்சுவலாக யோசிக்கிறது, அந்த ஒரு வாழ்க்கையை வந்து கட்டமைப்பு பண்ணுறது, இதெல்லாம் வந்து இவங்க கிட்ட வந்து சிறப்பாக இருக்கும். எல்லாமே ப்ளஸ் தான். இவங்களை பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்தில் வந்து ரொம்ப இண்டிபெண்ட்டாக அவங்க முடிவெல்லாம் எடுத்துகிட்டு ரொம்ப சூப்பராக கடந்துருவாங்க. ஒரு சில நேரங்களில் வந்து டிபெண்டாகவும் வந்து இவங்க வந்து செயல்படுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு எதிர்பார்ப்பு அங்கே நிறைவேறாத போது இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியனும் அவங்களுக்கு வந்துடுது. அதனால் இவங்க கிட்ட இருக்கிற வந்து ப்ளஸ்ஸு வந்து நிறைய, அதனால் இவங்க கிட்ட இருக்கிற அந்த குறைகளை வந்து நம்ம அனுசரித்து இவங்க கிட்ட நம்ம கனிவாக நடந்துக்கும் பொழுது இவங்கள மாதிரி ஒரு சிறப்பான துணை வேறு யாரும் இருக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்களை வந்து கல்யாணம் பண்ணி கொள்ளும் பொழுது அந்த குடும்பத்துக்கு நிறைய ப்ளஸ் தானே தவிர அந்த இவர்களால் இவங்க குடும்பம் வந்து ரொம்ப சிறப்படையும். அனைத்து விதமான பொறுப்புகளையும் திறம்பட செய்யக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி பெண்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ராசி லக்னக்காரர்களுக்கு யார் வந்து அவங்க கிட்ட வந்து காதலை வெளிப்படுத்துறாங்க, அதே போல இவங்களுக்கு யார் மீது ஈர்ப்பு வருது, யார் வந்து இவங்களுக்கு உறவாகவோ வாழ்க்கை துணையாகவோ வராங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது இது வந்து காற்று ராசி, நெருப்பு ராசி இவங்க கிட்ட வந்து ரொம்ப வந்து ஃபிளெக்சிபிள் ஆயிடுறாங்க. மேஷம், சிம்மம், தனுசு அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்களால வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் கிடைச்சாலும் அவங்களாலேயே வந்து ஒரு மன உளைச்சல், மன வருத்தம் இதெல்லாம் வந்து இவங்க வந்து ஆளாவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அவங்களால உதவியும் உண்டு, சில மன கஷ்டங்களும் உண்டு. அதையெல்லாம் இவங்க வந்து கடந்து வரணும். இவங்க கிட்ட காற்று ராசியான துலாமும் கும்பமும் கூட இவங்க கிட்ட மிங்கிள் ஆயிடுவாங்க. துலாம் ராசிக்காரர்கள் வந்து மற்றவங்களை புரிந்து கொள்ளும் பொழுது இவங்க கிட்ட வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையாக அமையுது. துலாமும் வந்து இவங்களை வந்து புரிந்து கொண்டு அவங்க இணையும் பொழுது இவங்க வாழ்க்கை வந்து மிக சிறப்பாக கடந்து வர்றாங்க அப்படின்னு சொல்லலாம். கும்பம் வந்து ரொம்ப ஃபிளெக்சிபிள் ஆயிடும். இவங்களுடைய சிந்தனை, ரெண்டு பேருடைய சிந்தனையும் ஒரே மாதிரியாக இருக்கும். கும்பம் கிட்ட வந்து செயலாற்றலும் இதற்கிட்ட அறிவாற்றலும் இருக்கும்பொழுது இது ரெண்டும் வந்து அங்கே சீரும் சிறப்புமாக செயல்பட்டு ரொம்ப அமோகமாக வாழக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மிக சிறந்த ஜோடியாகவும் இருப்பாங்க. இவங்க கிட்ட வந்து கன்னி ராசியும் வந்து இவங்க கிட்ட அப்ரோச் பண்றாங்க. ஆனா கன்னி வந்து அறிவாற்றல் காரணமாக தானும் புத்திசாலி அப்படின்னு, அது புதனுடைய வீடு அல்லவா, அப்ப கருத்து வேறுபாடு வரும். பொருளாதாரம் பிரச்சனையே வந்து அவங்களுக்கு அங்கே மேம்பட்டு காணப்படும். ஏன்னா ரெண்டுமே கணக்கு பார்க்கும். அப்போ பொருளாதாரத்தால் அங்கே பிரச்சனை வந்து வலுவாக ஏற்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து வந்து இவங்க கிட்ட மேஷமும் மகரமும் கூட ஒரு ஈர்ப்பாக இருக்கும். ஆனால் அந்த ஈர்ப்பு வந்து காதல் வரைக்கும் எடுத்து போகிறது கிடையாது, ஈடுபாடோடு முடிஞ்சிருது அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து மீன ராசியும் ஓரளவு இவங்களுக்கு சிறப்பாக வந்து இருக்குது. ரொம்ப வந்து கருத்து வேறுபாடு காணப்படுவதில்லை. இவங்களுக்கு பெரும்பாலும் வந்து இந்த ஒரு நெருப்பு ராசியும் காற்று ராசியுமான மற்ற இரண்டு ராசிகளும் இவங்களுக்கு செட் ஆயிடுறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். பெரும்பாலும் மிதுன ராசி லக்னமாக இருக்கும் பொழுது இவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு காதல் வந்துட்டு போயிடுது அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்களுக்கு சுக்கிரனும் புதனும் பலமாக இருக்கும் பொழுது அந்த காதல் வந்து இவங்களுக்கு சக்சஸ் ஆகுது. என்னதான் வந்து காதல் இவங்களுக்கு சக்ஸஸ் ஆனாலும் சரி, இல்லை காதல் பிரிந்து போனாலும் சரி, இவங்களுக்கு வந்து நிறைய கஷ்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த காதல் வந்து இவங்களுக்கு கொடுத்து திருமணம் ஆனாலும் நிறைய ஒரு சிலருக்கு இந்த தசாபுதி சிறப்பு இல்லை, இல்லை இவங்களுக்கு ஒரு ஜாதகமே பொறுத்த இல்லைன்னா நிறைய கருத்து வேறுபாடுலாம் வந்துடும். சண்டை சச்சரவுலாம் ஏற்பட்டு இவங்க வந்து பிரிஞ்சிடுறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். புதனுடைய வீடு அல்லவா, நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும், திருப்தி அவ்வளோ சீக்கிரம் வராது அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்களுக்கு மிதுனத்துல வந்து காதல் ஏற்பட்டு இந்த மிதுன ராசி லக்னக்காரங்க ஒரு காதல் செஞ்சாங்கன்னா அந்த காதல் பிரிஞ்சு வேற கல்யாணம் பண்ணிக்கிறதும், இல்லை கல்யாணமே பண்ணிக்கிட்டாலும் அந்த கல்யாண வாழ்க்கையில் பிரச்சனைகளோடையே இருந்து அதற்கு பிறகு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய சூழ்நிலையும் அதிகம் காணப்படுது. மிதுன லக்னம் ராசியாகவே இருந்தா பிரச்சனை வந்து ஜாஸ்தி. இப்ப லக்னம் வேறாக இருந்தா அங்க பிரச்சனைகள் வந்து மட்டுப்பட்டு காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல இவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திப்பதற்கு காரணம் இவங்களுடைய ஏழாம் அதிபதியே பாதகாதிபதியாகவும் மாரகாதிபதியாகவும் வருவதால். ஏன்னா லக்னம் வந்து பிறப்பை சொல்லும், ஏழாம் இடம் வந்து இறப்பை சொல்லும். ஏழாம் அதிபதியே பாதகாதிபதியாக வருவதால் இவங்க வந்து அதிகப்படியான பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க யார்கிட்டலாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும்னா, இந்த ஏழாம் இடம் கூட்டாளி, நண்பர்கள் அனைவரையும் சொல்லும். அதனால கூட்டாளியை தேர்ந்தெடுக்கும் பொழுது, கூட்டாளி கிட்ட இருக்கும்பொழுது இவங்க கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் மற்றவர்கிட்ட வச்சுக்கும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். நண்பர்கள்கிட்டையும் கவனமாக இருக்கணும். இவங்களால தான் முக்கியமாக பிரச்சனையை குரு பகவான் தந்து விடுவார். இவங்க வந்து கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரணும், வாழ்க்கையில உழைக்கணும், நம்ம 4 பேருக்கு முன்னாடி மதிப்பாக வாழணும்னு ரொம்ப தீவிரமாக வேகமாக உழைக்கக்கூடியவங்க, ரொம்ப ஃபோர்ஸாக இருப்பாங்க. ஆனால் குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அதுக்கப்புறம் இவங்க எதுக்குடா நம்ம கஷ்டப்படணும், எதுக்கு நம்ம வந்து ஒரு பெரிய ஆளாக வரணும்னு நினைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தையும் கொடுத்து சமுதாயத்தில் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு கீழ்நிலைக்கும் போயிடுவாங்க. அவங்களுடைய முன்னேற்றத்தை வந்து ஆட்டோமேட்டிக்காகவே குறைஞ்சிரும். அதையும் வந்து குரு செய்வார். ஏன்னா அவர் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், அவர் தான் பாதகாதிபதி மாரகாதிபதி அப்படின்னு சொல்லிட்டு. இதே வந்து ஒரு குருவே தசை நடத்துறாரு, ஒரு சனிலாம் சிறப்பு இல்லாமல் இருக்குது, அதே போல் ஒரு ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனிலாம் நடக்குது அப்படின்னும் போது இவங்க பெருமளவு பொருளாதாரத்திலையும் உறவுலையும் வந்து இவங்க பிரச்சனையை சந்திப்பாங்க. ஒரு சிலர் வந்து பிரிந்து தனிமையில் வாடுபவர்களும் உண்டு. ஒரு சிலர் வந்து அவசரப்பட்டு நம்ம ஏன் நம்ம துணையை பிரிஞ்சோம் அப்படின்னு சிந்திக்கக்கூடிய சூழலையும் ஏற்படுத்துகிறோம். பொதுவாக மிதுன ராசி லக்னக்காரர்கள் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே போகிறோம், ஒரு உறவுல ஈடுபடுறோம் அப்படின்னும் போது நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம பொருத்தம் பார்த்து கொள்வதோடு மட்டும் அல்லாமல் நம்ம யார்கிட்டேயுமே ரொம்ப எதிர்பார்ப்பை வளர்த்து கொள்ளக்கூடாது. நாம தான் வந்து அனைவரையும் அனுசரித்து அனைவரையும் பாதுகாக்கணும், நம்ம தான் வந்து ஒரு ஷெல்டராக இருக்கணும், எல்லாரையும் நம்ம பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு பரந்த மனப்பான்மை மனப்பாங்கு இருக்கும்போது நம்முடைய வாழ்நாள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் மிதுன ராசி லக்னக்காரர்களை வந்து ஒருத்தவங்க தேர்வு செய்கிறாங்க அப்படின்னும் பொழுது அவங்கக்கிட்ட நிறைய விட்டு கொடுத்து போயிடுங்க. ஏன்னா அவங்க நிறைய நாலெட்ஜபிள் பர்சன், நல்லா ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. நமக்கு அனைத்து வகையிலையும் அவங்க வந்து ஒரு உதவிகரமாக நம்மளுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு உதவக்கூடியவர்களும் என்பதனால நீங்கள் அவங்கக்கிட்ட நிறைய விட்டு கொடுத்து அதிகப்படியான அன்பையும் கனிவையும் தரும்பொழுது அவங்கள மாதிரி ஒரு சிறந்த துணை வேறு யாரும் இருக்க முடியாது. மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுடைய காதல் ஜெயிக்கிறதுக்கு என்னமா பண்ணலாம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு. கிரகங்கள் என்னதான் இருந்தாலும் நமக்கும் கர்மா வந்து கொஞ்சம் வழிவிடும் இல்லையா? அப்போ நமக்கு ஒரு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகும்பொழுது நம்மளும் நம்மளை வந்து கொஞ்சம் சரிப்படுத்திக்கணும். இப்போ மிதுன ராசி லக்னக்காரர்கள் love பண்ண போகிறாங்க அப்படின்னா அவங்க எதிர்த்தரப்பு துலாம் வீடாக மாறிடும். ஏன்னா அவங்க ஐந்தாம் பாவம், எந்த ராசி நட்சத்திரமாக இருந்தாலும் கூட அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் மொத்தம் வந்து துலாம் ராசியாக மாறிடும். அப்போ நீங்கள் வந்து என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் வந்து உங்களுக்கு திருப்பி ரிட்டர்ன் கிடைக்கும். இப்போ நீங்கள் லவ்வருக்கு எதை தரீங்களோ அதுதான் வந்து நீங்கள் திரும்ப பெற போறீங்க. ஒரு காதலன் காதலிக்கிட்ட நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் கொடுத்துடணும். அப்போ கொடுக்கும்போது தான் உங்களுக்கு அது உங்களுக்கு திரும்பி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அவங்க அன்பேலன்ஸ்டாகவே இருப்பாங்க. அதை பேலன்ஸ் செய்ய தான் நீங்கள் வந்து காதலிக்கவே போறீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்களுக்கு வந்து நிறைய நீங்கள் முன்னுரிமை கொடுக்கணும். அவங்கள வந்து ஒரு சமூகத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் கொடுப்பது, அவங்களுக்குன்னு ஒரு அடையாளம் கொடுப்பது, அவங்கள வந்து ஒரு சோஷியல் பேடாகவே மாற்றிடணும். அவங்களுக்கு வந்து எல்லார்கிட்டையும் ஒரு நட்பு வட்டாரத்துக்குள்ள ஒரு சகஜமாக பேசி கலந்து பழகக்கூடிய ஒரு சூழலை வந்து நீங்கள் உருவாக்கி கொடுக்கணும். எக்ஸ்போஷர் நிறைய கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்பொழுது அவங்க ரொம்ப வந்து உங்களோட வந்து மிங்கிளாகி ஐக்கியம் ஆயிடுவாங்க. ஏன்னா வீட்டில் இருக்கிறத விட வெளியில் இருப்பது தான் வந்து இந்த துலாம் வந்து அதிகப்படியாக விரும்பக்கூடியது. அதனால் அவங்களுக்கு ஏற்றாற் போல நீங்கள் சூழலையும் நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்களையும் நீங்கள் மாற்றி கொடுக்கும் பொழுது அவங்க உங்களுக்கு எப்பவுமே வந்து ஒரு நல்ல ஒரு துணையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். உங்கள் காதலும் சக்ஸஸ் ஆகும். அவங்களுக்கான ஒரு முன்னுரிமை, ஒரு ஃப்ரீடம்லாம் இல்லாத போது உங்களுடைய பார்ட்னர் அவங்களுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்காக அவங்க போர்க்கொடி தூக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஆர்கியூமெண்ட், ஒரு போராட்டம்லாம் அங்கே நடக்கும். அவங்கள என்னைக்கு நீங்கள் மதித்து அவங்களுக்கான ஒரு சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரம், அடையாளத்தை கொடுத்து எக்ஸ்போஷரையும் கொடுத்து பேக் போனாக நீங்கள் நிற்கும்போது அவங்க வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு துணையாக இருப்பாங்க அப்படின்னு வந்து இங்கே தாராளமாகவே சொல்லலாம்.